எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வெளியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS ASTRO ACADEMY வெளியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர் திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர் திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, RMS ASTRO ACADEMY படிக்கிற படிக்கப் போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்று வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS ASTRO ACADEMY இதயத்திலிருந்து மகிழ்ச்சியை எய்துகிறது. சமீபத்தில் நிறைய காணொளிகள் வருகிறது. எதை பற்றி? சனிப்பெயர்ச்சியை பற்றி. ஏடுபடிக்கிற ஏந்தல்களெல்லாம் அவர்களுடைய கருத்துக்களை வாரி வாரி வண்ண தொலைக்காட்சியில் தெளிக்கிறார்கள். இது தவிர யூடியூப் வலைதளங்களில் அவர் அவர்களுடைய அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி கருத்துக்களை தெளிக்கிறார்கள். ஆனால் எது உண்மை, எதை நாம் எடுத்துக்கொள்வது என்பது தானே கேள்வி. அஷ்டமச்சனியில், அர்த்தாஷ்டமச்சனியில், கண்டச்சனியில், ஏழரை சனியில் என்று அதிகாலையிலே முழங்குகிறார்கள். அப்போ ஒரு தெளிவான முடிவுக்கு வர முடியாமல் பல்வேறு இன்னல்களுடன் இடர்பாடுகளுடன் நாம் வாழ்க்கையை அதிகாலையிலே தொடங்குகிறோம். கண்ணீருடன் மாலையிலே வீடு திரும்புகிறோம். இரவிலேயே புரண்டு புரண்டு படுக்கிறோம். தூக்கம் வரல. அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு, அஷ்டம சனி வந்துருச்சுன்னு என்று பயப்படுகிறார்கள். ஒன்று மாத்திரம் தெரிந்து கொள்ளுங்கள், ஜனனகால ஜாதகத்தினுடைய அடிப்படையில் தான், திசாபுத்திகளுடைய அடிப்படையில் தான் கோள்கள் நின்ற ஆதிபத்திய பலன், சேர்ந்த பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், பார்த்தவர், அஸ்தங்கம், பகை, நீசம், திதிசூன்யம், நவாம்சத்தின் நிலை, கோச்சாரத்தின் நிலை, திசாபுத்திகளினுடைய அடிப்படையில் தான் வாழ்வு தீர்மானிக்கப்படுகிறது என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அஷ்டமச்சனி எல்லோருக்கும் கெடுதல் தந்துவிடமா? கவலை வேண்டாம். கோடிகளை அள்ளி தருகிற ஜாதகத்தை இப்பொழுது பார்க்கலாம். ஜாதகர் ஆண் பெண்ணா என்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இவங்க வெளிநாட்டில் இருக்காங்க. பனிரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பனிரெண்டு மணி ஒன்பது நிமிடங்கள் மதியான நேரத்தில் பிறந்திருக்காங்க. திருச்சி மாவட்டம். மகர லக்னம், மூன்றில் குரு பகவான் வக்ரம், ராகு, கடகச்சந்திரன். பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. சனி தசை ஏழு வருஷம் இருக்கு. தற்பொழுது சுக்கிர தசை, சந்திரபுத்தி, சுக்கிரன் சனிசாரம்.
கன்னியில செவ்வாய் கேது, துலாத்துல சூரியன் புதன், சுக்கிர பகவான் சனி பகவான் பதினொன்னாம் இடத்துல விருச்சகத்துல பன்னிரெண்டில் மாந்தி, கிருஷ்ணபக்ஷ சப்தமி திதியில பிறந்திருக்காங்க. கடகமும் தனுசும் திதி சூனிய வீடுகளாக வருகிறது. நவாம்சத்துல மீ மிதுன லக்னம், சிம்மத்துல ராகு, கன்னியில செவ்வாய் மாந்தி, சந்திரன் துலாத்துல, புதன் கேது விருச்சகத்துல, சனி பகவான் கேது பகவான் கும்பத்துல, குரு மீனத்துல. இவங்களுக்கு சுக்கிரதசையில சந்தர்புத்தி நடந்துட்டு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். சுக்கிரதசை ஆரம்பிச்சோடனே வெளிநாட்டில் அந்த ஊர் கவர்மெண்ட் வேலை, ஒரு இரண்டு கோடிக்கு மேலே நிலம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. வைரங்களை அள்ளி கூச்சிருக்கிறாங்க. இவருக்கு கடகராசி அஷ்டமச்சனி ஆரம்பிச்சதுலேருந்து ஏற்றத்தை பெறுகிறார். அப்போ இதுக்கு விதிகள் வேண்டுமல்லவா, விதி விலக்குகள் வேண்டுமல்லவா? அது என்னுடைய குருநாதர் வாக்காக உங்களுக்கு தருகிறேன். இப்போ இந்த அஷ்டமச்சனி ஏழரை சனி என்றாலே நமக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு பயம் வருகிறது, ஒரு பீதி கிளம்புறது. அப்போ இதுக்கு புலிப்பாணி பாடல் வேண்டுமல்லவா? இப்போ சனி பகவானை பற்றி புலிப்பாணியில் ஐம்பதாவது பாடல். கணமுள்ள நவமாறு லாபம் மூன்று கதிர்மைந்த நதியில் இருக்க விதியும் தீர்க்கம் தனமுண்டு பிதிர்தோஷம் சத்துருபங்கம் தரணிதனில் பேர் விளங்கும் அரசன் லாபம் குணமுள்ள கர்மத்தில் இருக்க நல்லன் கொற்றவனே வாகனமும் தொழிலும் உள்ளோன் புணம் போல போகாதே சபையில் நீரு நீ கூறு பூதளத்தில் என்னூலை புகழுவாயே. கணமுள்ள நவவாறு லாபம் மூன்று கதிர்மைந்தன் நதியில் இருக்க விதியும் தீர்க்கம் தனமுண்டு பிதிர்தோஷம் சத்துருபங்கம் தரணிதனில் பேர் விளங்கும் அரசன் லாபம். பெருமைக்குரிய சனி பகவான் மூன்று ஒன்பது ஆறு பதினொன்று மூன்றில் இருந்தால் கணமுள்ள நவமாறு லாபம் மூன்று, அப்ப அதுவும் நன்மையை தரும். சரி, அப்ப ஏழரை சனிக்கு எப்படி ஒரு பலன் வேண்டுமல்லவா? புலிப்பாணி பாடல் நூத்தி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பதையும் எடுத்துக்கலாம். பாரப்பா பனிரெண்டு ஜென்மம் ரெண்டில் பாங்கான மூடன் சஞ்சாரம் நாளில் சீரப்பா சிரநோயும் அம்மை பேதி சிவசிவா சலபயமும் பொருளும் சேதம் கூரப்பா குடியோடி போகச் செய்வன் கொற்றவனே குடும்பத்தில் களவு போகும் வீரப்பா வெகுபேர்க்கு கொடியோனாகி விளங்குவன் புவிதனில் விளம்பக் கேளே. இதை அப்படியே எடுத்துக்கலாமா? அடுத்த பாட்டையும் பார்க்கணும். கேளப்பா கடகம் தேல் சிம்மம் ஜென்மம் கெடுதி மெத்தம் செய்வானடா வேதைதானும் நாளப்பா நலமாகும் மற்ற ராசி நரச்சுகமும் கிட்டுமடா வேட்டலுண்டு கூளப்பா கோதையினால் பொருளும் சேதம் கொற்றவனே கடன் வந்து தீருமென்றே ஆளப்பா திசையை பாரு வலுவை நோக்கி அப்பனே முடவன் செய் வலுவை கூரே. முடவன் செய் வலுவை கூரே. எதை பார்க்கணுங்க? திசைபாரு வலுவை நோக்கி. அந்த வலுவை நோக்கி என்பதுதான் புலிப்பாணி நமக்கு தருகிற சூட்சுமம். குருவருளால் இது விளங்கும்.
வேதை என்று விளம்பப்படும் சனி பகவான் கடகம், விருச்சிகம், சிம்மம் இவ் ராசிகளை லக்னமாக கொண்டவர்களுக்கு மிகவும் கெடுதியை செய்வார். கடகம், சிம்மம், விருச்சிகம். மற்ற ராசிகளை லக்னமாக கொண்டவர்களுக்கு நன்மை ஏற்படும் சொல்றாங்க. இது பொதுவான பலன். சரி, அப்போ இந்த ஜாதகத்துக்கு திசையை பாரு, சனி பகவான் நின்ற வலுவை பாரு என்கின்ற விஷயத்திற்கு என்னுடைய குருநாதர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களுடைய விதிகளை இன்று உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். ஐயா அவங்க சொல்லிக் கொடுக்கிற விதிகள் தான் எங்களுக்கு ஆதார சுருதிகள். பல்கலைக்கழகங்கள் எனக்கு பட்டம் கொடுத்துருக்கலாம், மெருகேற்றி இருக்கலாம். ஆனால் என் குருநாதர் இல்லை என்றால் நான் துருவாயிருப்பேன், மண்ணுக்கு எருவாயிருப்பேன் என்பதுதான் காலத்தினுடைய பாலபாடம். இப்ப விதிகள் பாடல்கள் இருக்கு. அப்ப ஏழரை சனி வந்து விட்டாலே, அஷ்டம சனி வந்து விட்டாலே, கண்டச்சனி வந்து விட்டாலே, அர்த்தாஷ்டம சனி வந்து விட்டாலே பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். அதுக்கு பாடல் இருக்குது, பொதுவான கருத்து. அப்ப விதிகள் வேண்டுமல்லவா? ஒருவரின் ஜாதகத்தில் சனி பகவான் சந்திரனுக்கு கேந்திரத்தில் அல்லது லக்னத்துக்கு கேந்திரத்தில் ஆட்சியோ உச்சமோ பெற்று லக்ன யோகராகி அவர் திசை நடைபெறும் பொழுது அஷ்டமச்சனி வந்தாலும் பூமியாலும் மனையாலும் வாகனங்களாலும் அற்புதமான யோகத்தை அந்த ஜாதகர் அடைவார். இரண்டாவது பாயிண்ட், ஒருவரின் ஜாதகத்தில் சனி பகவான் லக்னாதிபதி அல்லது ராசி அதிபதி அல்லது தனாதிபதியாக வந்து இரண்டாம் அதிபதியாக வந்து கேந்திர கோணத்தில் பலம் பெற்று அவரின் திசை நடைபெறும் பொழுது அஷ்டமச்சனி வந்தாலும் ஆள் அடிமையாலும் இயந்திரங்களாலும் லேவா தேவியாலும் கொடுக்கல் வாங்கல் ரியல் எஸ்டேட் தொழிலாலும் அற்புதமான யோகத்தை அடைவார். மூன்றாவது பாயிண்ட், ஒருவரின் ஜாதகத்தில் தனாதிபதி அல்லது லாபாதிபதி திசை நடந்து ஆட்சி உச்சம் பெற்று நல்ல இடங்களில் அமர்ந்து சனி பகவானுக்கு நண்பராக இருந்து அவரின் திசை நடைமுறைக்கு வந்துவிட்டால் அஷ்டமச்சனி நட வந்தாலும் கூட அரசியலாலும் பதவி வாயிலாகும் வெளிநாட்டு தொடர்பாலும் அற்புதமான யோகத்தை அடைவார். நாலாவது பாயிண்ட், ஒருவரின் ஜாதகத்தில் தர்ம கர்மாதிபதிகள் இணைந்து பலம் பெற்று நல்ல இடங்களில் அமர்ந்து சனி பகவானுக்கு நண்பராகவும் அமைந்து அவர்களின் திசை நடைமுறைக்கு வரும்பொழுது அஷ்டமச்சனி வந்தாலும் தொழில் மூலம் பெரும் புகழையும் செல்வத்தையும் சன்மானங்களையும் பெறுவார். இதில் ஒரு குறிப்பு, ஒருவரின் ஜாதகத்தில் ஆறாம் இடத்து அதிபதி திசை, எட்டாம் இடத்து அதிபதி திசை, பனிரெண்டாம் இடத்து அதிபதி திசைகள் வந்தால் கவனமாக இருக்க வேண்டும். ஒருவரின் ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதி திசைகளில் ஒருவர் வந்துருச்சுன்னா அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்டம் வரும். ஆறாம் அதிபதி திசை நடக்கிற பொழுது அஷ்டமச்சனி வந்தால் விபரீத நோய்க்கு ஆளாகிறது, கடன் வர்றது, இது நடக்கும். அதே மாதிரி ஏழரை சனி வந்தாலும் கஷ்டம் நடக்கும். இது மாணவர்களுக்கு நடக்கிற பொழுது கல்வி மாறுதல், மாணவர் விடுதி மாறுதல், நெருங்கிய உறவினர் வீட்டிலிருந்து கல்வி நிலையம் சென்று வருதல் போன்ற விஷயங்கள் நடக்கும். குறிப்பாக குடும்பத்தில் ஒருவருக்கு மேல் அஷ்டமச்சனி நடந்ததுன்னா குடும்பமாக ஒரு காதணி விழாவுக்கு போகிறது அல்லது ஒரு கெடா வெட்டுறது, இதுக்கெல்லாம் போகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்ப நலம். ஒரே குடும்பத்தில் ஒருவருக்கு மேல் அஷ்டமச்சனி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு நடந்தால் மொத்தமாக போகாமல் தனித்தனியாக வாகனங்களில் பிரயாணம் பண்ணுவது ரொம்ப நல்லது. ஒருவரின் பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல ஆதிபத்தியம் பெற்று நல்ல இடங்களில் அமர்ந்து சுவர்களின் தொடர்பும் கிடைத்துவிட்டால் அவருக்கு வரும் ஏழரை சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, அஷ்டமச்சனி நடைபெறும் காலங்களில் ஒரு பாதிப்புமே வராது என்பது என்னுடைய குருநாதர் வாக்கு. அப்ப மற்றவங்களா ஏங்க சார் அப்படி சொல்றாங்கன்னா அது அவர்களுடைய பாதை. நாங்கள் பலர் நடக்காத பாதையில் நடக்கிறோம், பாரம்பரிய பாதையில் நடக்கிறோம், சுருதிகளின் வழியே நடக்கிறோம், விதிகளின் வழியே நடக்கிறோம் என்று சொல்லி ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் திசை சுருதிகள் என்ன சொல்லுதோ அது நடந்தே தீரும். இப்ப பாருங்க, மகர லக்னம் இரண்டாம் அதிபதி பதினொன்னில் இருக்கிறார், கூட சுக்கிர பகவான் இருக்கிறார். சுக்கிரன் சனி பகவானுடைய சாரம், சந்திரனும் சனி பகவானுடைய சாரம். அஷ்டமச்சனி நடந்தாலும் கூட யோகராக இருப்பதனால் புலிப்பாணி ஐம்பதாவது பாடல் படி இவர் செல்வ வளமிக்க மனிதராக வைரமலா வாங்கியிருக்கிறாங்க, நிலங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. காரணம், அஷ்டமச்சனி எந்த விதமான பாதிப்பையும் தரவில்லை. காரணம், திசாபுத்திகளே வாழ்வை தீர்மானிக்கின்றன. ஜாதக கட்டத்தில் ராசி நிலைகளே அந்த கோள் நிலைகளே வாழ்வை தீர்மானிக்கின்றன என்று சொல்கிறேன். இது குருநாதர் வாக்கு. சில பேர் இந்த கோள் இந்த நட்சத்திரத்தில் நின்றால் பலன்களை வாரித்தரும் என்று சொல்கிறார்கள். அதெல்லாம் ஒரு விதமான ஜோதிட முறைகள் தான். ஒரு இரவில், ஒரு பகலில், ஒரு வாரத்தில், பதினைந்தே நாளில், ஒரு மாதத்தில், ஒரு பட்சத்தில், ஒரு மாதத்தில், ஒரு அயனத்தில், ஒரு ருதுவில், பல்வேறு விதமான ஜோதிட முறைகள் எல்லாம் வந்துவிட்டது. ஆனால் நாங்கள் பலர் நடக்காத பாதையில் நடக்கிறோம். விதிகளுடனும் சுருதிகளுடனும் உதாரண ஜாதங்களுடனும் ஆதார சுருதிகளுடனும் பயணிக்கிறோம். எனவே அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டச்சனி, ஏழரை சனி என்பதெல்லாம் தனிப்பட்ட ஜாதகங்களை பார்த்து தீர்மானிக்கலாமே ஒழிய தொலைக்காட்சி, காணொளி அல்லது பல்வேறு விதமான இந்த விஷயங்களை கேட்டு உங்களை நீங்களே சரி என்றால் கேட்டுக்கொள்ளுங்கள், தவறு என்றால் விட்டு விலகுங்கள். அவையெல்லாம் பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதக பலனை கேட்டு அறிந்து தெரிந்து வாழ்வில் எல்லா வளங்களும் பெறும் என்று பெறுங்கள் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் R M S astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் ஒப்படைக்கிறேன். சனி பகவான் நீண்ட ஆயுளையும் செல்வ வளத்தையும் பேர் புகழ் கௌரவத்தையும் எல்லோருக்கும் தரட்டும் என்று சனி பகவானுடைய பாதங்களை பற்றுகிறேன், புகழ்கிறேன், வணங்குகிறேன்.